ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் உங்கள் பஜ்ரங் பாலா. இப்போ 2005லேருந்து 19 வரைக்கும் வீடியோ போட்டிருக்கேன். ஃபஸ்ட் வண்டி 19 லட்ச ரூபா, 19 மாடலு. இந்த வண்டி 2005 மாடலு, 5.75 லட்ச ரூபா. சாரி, 2006 மாடலு. எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டாக இருக்குது, லைஃப் டேக்ஸ் ஃபுல்லாக இருக்குது, பெர்மிட் 5 வருஷம் வந்துடும். கேஎல் ரீ நம்பரு, தமிழ்நாட்டு நம்பர் வாங்கி கொடுத்துருவாங்க. இந்த வண்டி 2006 மாடலு, 6 லட்ச ரூபா கேட்குறாங்க. கிட்ட வந்தால் ஒரு சின்ன வித்தியாசம் நடக்கும். எஃப்சி இன்சூரன்ஸ் 10 மாதம், லைஃப் டேக்ஸ் 15 வருஷம், 2040 வரைக்கும். பெர்மிட்டு 5 வருஷம் வந்துடும். வண்டி சுத்தமாக இருக்கும், புது பெயிண்டிங், புது ஸ்டிக்கரிங், என்ஜின் 100% இருக்கும். 2 டயர் ஒரிஜினல், 2 டயர் ரீ பட்டனு. இந்த வண்டி பார்த்திங்கன்னா 2008 9 ரெண்டு வண்டி இருக்குங்க, இதே மாடலில் இருக்குது. 8க்கு ரேட்டு 7 ரூபா கேட்காங்க. தமிழ்நாட்டு வண்டி 8 ரூபா கேட்பாங்க. 1 ரூபா 1.5 ரூபா கம்மியாக இருக்கும். இது 8 மாடலு. அப்புறம் இது 2007 மாடலு, தமிழ்நாட்டு வண்டி 7 லட்ச ரூபா கேட்பாங்க. இது கேஎல் ரீ நம்பரு, 5.75 லட்ச ரூபா கேட்காங்க. நேரில் வந்து அதுலேயும் குறைச்சி நடக்கும். ஃபுல் ரெக்கார்டு கரண்ட்டு தான். எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டாக இருக்கும், லைஃப் டேக்ஸ் பெர்மிட் எல்லாம் போட்டிருப்பாங்க. கேஎல் ரீ நம்பர் வாங்கலாமான்னு உங்களுக்கு நிறைய பேர் டவுட் கேட்குறீங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு தான் டேக்ஸ் கட்டுறோம். இங்கே வந்து ஒரு 1.25 லட்ச ரூபா கட்டி ரீ நம்பர் வாங்குவாங்க. ஸோ தமிழ்நாட்டு வண்டி தான் இது, அதனால் பயப்படவே வேண்டாம். ஃபைனான்ஸ் கேட்டிங்கன்னா சேட்டு ஃபைனான்ஸ் கொடுக்குறாங்க. ஸ்ரீராமில் உங்களுக்கு ட்ராக் நல்லா இருந்தால் எடுத்துக்கலாம். இது தமிழ்நாட்டு வண்டி, 2008 மாடலு, 8 லட்ச ரூபா கேட்குறாங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டாக இருக்குது, லைஃப் டேக்ஸ் ஃபுல்லாக கட்டியிருக்கு. வண்டியில் மெக்கானிக்கல் வேலை, எலக்ட்ரிக்கல் வேலை எல்லாமே பார்த்துருக்காங்க. செட்டு ஒர்க்கிங் தான், டிவி மட்டும் கிடையாது. வண்டி பார்க்க வேண்டிய இடம் ஃபுல்லாக திருநெல்வேலி. வண்டிக்கு ரேட்டு 8 லட்ச ரூபா கேட்குறாங்க. குட்டி வண்டி பிளாட்ஃபார்ம்லாம் நல்லாயிருக்கும். வண்டி இப்போ டிவியும் இருக்குது. சாரி, நான் தான் மறந்துட்டேன். செட்டு டிவி எல்லாம் ஒர்க்கிங் தான். 2 டயர் ஒரிஜினல், 2 டயர் பட்டுன்னு. வண்டி சுத்தமாக இருக்கும். திருநெல்வேலி பக்கத்துலேயே பார்க்கலாம். மற்ற வண்டிகள்லாம் கொஞ்சம் தூரமாக பார்க்க வேண்டியிருக்கும். திருநெல்வேலி வந்துடுங்க. பஸ்லேயோ ட்ரெயின்லேயோ வரீங்கன்னா வந்துடுங்க. நான் உங்களை காரில் கூப்பிட்டு போகிறேன். இந்த வண்டி 2005 மாடலு. வண்டி கேட்குறவள 5.5 லட்ச ரூபா. நேரில் வந்தீங்கன்னா அதுலேயும் குறைச்சி நடக்கும். எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டாக இருக்குது, லைஃப் டேக்ஸ் போட்டிருக்காங்க, பெர்மிட்டும் 5 வருஷம் போட்டிருக்காங்க. 2 டயர் ஒரிஜினல், 2 டயர் பட்டனு, பாடி line, engine 100% இருக்கும். செட்டு இருக்குது, டிவி கிடையாது. வண்டி சுத்தமாக இருக்குது. இந்த வண்டியோட ஃபுல் ஃபோட்டோ தெளிவாக இல்லை, நம்மகிட்ட நைட்டு தான் எடுத்து போட்டாங்க, அதனால் கொஞ்சம் தெளிவாக இல்லாமல் இருக்குது. இது லக்கேஜ் கேரியரு.
இந்த வண்டி பார்த்திங்கன்னா ஓல்டு மஹிந்திரா. ஓல்டு மஹிந்திரா 2000க்கு மேலே பார்த்திங்கன்னா 3 ரூபா டு 3000 ரூபா கேட்குறாங்க. நேரில் வாங்க, அதுலேயும் குறைச்சி தான் கொடுப்பாங்க. 3 லட்ச ரூபாய்க்கு உள்ளே வேணும்னா 99, 98, 97, 96, 93 அந்த மாதிரி கிடைக்கும். இந்த வண்டி சேல்ஸ் தான் இருக்குது. ஓல்டு மஹிந்திராவும் எப்போவுமே நம்மகிட்ட 4 வண்டி இருக்கும். டூரிஸ்ட்டுனா நம்மகிட்ட எப்போவுமே ஒரு 10 வண்டி குறைஞ்சது இருக்கும். நம்பி வரலாம். சென்னை கஸ்டமர் வராங்க, திருச்சி, கோயம்புத்தூர் எல்லா ஊருக்கும் நம்ம வண்டி விற்றுருக்கோம். 600 வண்டி விற்றுருக்கோம். சென்னைக்கு மட்டுமே 120 வண்டி விற்றுருக்கோம். ஃபாரின் கஸ்டமருக்கும் 4 வண்டி விற்றுருக்கோம். மலேசியா, சிங்கப்பூரில் இருந்தெல்லாம் பார்த்துட்டு நம்ம லைனுக்கு வராங்க. இந்த வண்டி 97 மாடலு. பெயிண்டிங் நல்லாயிருக்கும். என்ஜினு, கியர் பாக்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். வண்டிக்கு வந்து ஒரு வருஷம் FC insurance current, life tax full 15 வருஷம். இந்த வண்டி பார்த்திங்கன்னா 97 மாடல் தான். ஆனால் வண்டி 3.25 லட்ச ரூபா கேட்காங்க. 3 ரூபா 3 உடச்சி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது 2001 3.5 லட்ச ரூபா கேட்குறாங்க. 3 டு 3.5க்குள்ளே ஏதாவது ஒரு விலையில் நடக்கும். இடப்பட்ட விலையில் நடக்கும். வண்டி தெளிவாக தான் இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஃபோட்டோஸ் கூட வேணும்னாலும் வாங்கிக்கிட்டு வாங்க. வீடியோஸ் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த வண்டி 2007 மாடல் டாட்டா 407க்கு சிட்டி ரைடு, அதாவது மார்க்கோபோலோ பாடி ஏற்றிருக்காங்க. புஷ்பேக் சீட்டு புதுசு போட்டிருக்காங்க. புது பெயிண்டிங், புது ஸ்டிக்கரிங். 2007 தான். 10.30 கேட்காப்புல. 10.30 அவர் கைக்கு வேணுங்காப்புல. நேரில் வந்து குறைக்க முடிஞ்சதுன்னா குறைச்சி எடுத்து கொடுப்போம். வண்டி சுத்தமாக இருக்கும். 2008 ஒன்று இருக்குது. அது 9.5 லட்சம் தான் கேட்காப்புல, கம்மியாக தான் கேட்காப்புல. அதுவும் அவர்கிட்ட தான் இருக்குது. இதுதான் நான் சொன்ன வண்டி. அந்த 96 மாடலு 2.90 கேட்காப்புல. நேரில் வாங்க, குறைச்சி பேசுவோம். எஃப்சி இன்சூரன்ஸ் 10 மாதம், லைஃப் டேக்ஸ் ஃபுல்லு 15 வருஷம். 96 மாடலு. நேரில் வந்து அதுலேயும் கொஞ்சம் குறைச்சி பேசலாம். வண்டி எல்லாம் தெளிவாக இருக்கும். 2 டயர் ஒரிஜினல், 2 டயர் பட்டனு, இன்ஜின் சுத்தமாக இருக்கும். இந்த வண்டி 2002 மாடலு 3.5 லட்ச ரூபா கேட்காப்புல. FC insurance full, life tax full, புது பெயிண்டிங், புது ஸ்டிக்கரிங், தெளிவாக இருக்கும். சில பேர் டூரிஸ்ட்டுக்கு 1 லட்ச ரூபா 1.5 லட்ச ரூபா கையில் வச்சுட்டு வண்டி எடுக்கணும்னு கேட்குறாங்க. அப்படிலாம் எடுக்கவே முடியாது. லைஃப் டேக்ஸே 1 லட்ச ரூபா வந்துடுது. இது 2010 மாடலு. அதனால் 2 ரூபா டு 3.5 லட்ச ரூபா வச்சுருக்கீங்கன்னா வண்டி எடுக்குவாங்க, ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம். என்னையும் படாப்படுத்தாதீங்க, நானும் மனுஷன்தான். வந்தீங்கன்னா 1க்கு 4 வண்டி காமிச்சு எடுத்து கொடுக்குறேன். என் கார்லேயே கூப்பிட்டு போவேன். இது 2010 மாடல் 10 லட்ச ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்தால் குறைச்சி கொண்டு நடக்குவாங்க. பந்தல் டாப்பு, கொண்ட சீட்டு, செட்டு டிவி அவைலபிள், ரெக்கார்டும் ஒரு 10 மாதம் இருக்கும். லைஃப் டேக்ஸ் ஃபுல்லாக கட்டியிருக்காங்க. 2010 சாதா இன்ஜினு.
அப்புறம் கால் பண்ணி சும்மா பேசிட்டு அப்படியே வைக்க வேணாம். வண்டி எடுக்கிறதா இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள். இல்லை லேட் ஆகும்னா லேட்டாக கால் பண்ணுங்கள். எப்போதுமே நான் அவைலபிளாக தான் இருப்பேன். இது 2010 மாடல், கேஎல் ரீ நம்பரு, மாடல் 10. வண்டி கேட்குற விலை 12 லட்சம், 11.5 லட்சத்துக்கு நடக்கும். ஃபுல் ஃபிட்டிங் வண்டி, நண்டு கேரியரு எல்லாமே போட்டிருக்காங்க. ஒரு 3.5 லட்ச ரூபாய்க்கு ஃபிட்டிங் போட்டிருக்காங்க. இதுக்கு ஃபைனான்ஸ் சோலாவில் 8.5 லட்ச ரூபா கொடுக்குறாங்க. ஸ்ரீராமில் 9 ரூபா டு 9.5 லட்சம் கொடுக்காங்க. உங்களுக்கு இப்படி ஃபுல் ஃபிட்டிங் வண்டி வேணும்னாலும் எடுத்துக்கலாம். இது போக இன்னொரு வண்டி இருக்குது. இது 2013 மாடலு, தமிழ்நாட்டு வண்டி. 13.25 லட்ச ரூபா கேட்காங்க. 13 ரூபாய்க்கு அல்லது 13 உடைக்கலாம். நேரில் ரூபாயோட வந்துட்டு திறமையாக வாதிட்டால் உடைக்கலாம். வண்டி தெளிவாக இருக்கும். 13இல் நம்மகிட்ட 2-3 வண்டி இருக்குது. 12இல் 2-3 வண்டி இருக்குது. அதாவது 10 லட்ச ரூபா ஃபைனான்ஸ் கொடுப்பாங்க 12க்கு 13க்கு. கையில் ஒரு 2 ரூபா 3 ரூபா தான் இருக்குன்னா அந்த வண்டிகள்லாம் எடுக்கலாம். ஆனால் வந்த உடனே ஸ்பாட்லேயே காமிக்கலாம். திருநெல்வேலியில் பக்கத்துலேயே காமிக்கலாம். கொண்ட செட்டு, என்ஜின் கியர் பாக்ஸ் எந்த வேலையும் இருக்காது. மெக்கானிக்கல் வேலை, எலக்ட்ரிக் வேலை எல்லாம் பக்காவாக பார்த்து வச்சுருப்பாங்க. வண்டி பெயிண்டிங், ஸ்டிக்கரிங், வீல் கப்பு முத கொண்டும் நறுக்குன்னு போட்டிருப்பாங்க. சென்னை வண்டி மாதிரி இருக்காது. திருநெல்வேலி வண்டி நல்லாயிருக்கும். இது 2008 சிட்டி ரைடு. சிட்டி ரைடுக்கு மார்க்கோ போலோ. 2008க்கு 15 பாடி. இது 9.5 லட்ச ரூபா கேட்காங்க. 9 ரூபாய்க்கும் நடக்கலாம், 9 உடச்சி கூட நடக்கலாம். நேரில் வந்து ரூபாயோட திறமையாக வாதிட்டால் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கமிஷன் உங்களுக்கு 10,000 ரூபா கொடுக்குறோம். ஸோ ஏன்னா உடச்சி தாங்க 10,000 ரூபாய்க்கு 12,000 ரூபா தாரேன் அப்படின்னு சொல்லாதீங்க. வண்டி மார்க்கெட் ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் என்னால் எடுத்து தர முடியும். ரொம்ப அடித்து எடுக்கிற மாதிரி இருந்தால் வர வேணாம். ரொம்ப சௌரியமாக கிடைக்கணும்னா வரும்போது ஒரு 1க்கு 4 வண்டி நான் காமிக்கும் போது ஏதாவது ஒரு வண்டியில் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ரேட்டு குறைஞ்சா வண்டி தரம் குறையும். அதை மனசில் வச்சுக்கோங்க. இது 2007 மாடலு, கேரளா ரீ நம்பரு. 5.75 லட்ச ரூபா கேட்குறாங்க. நேரில் வாங்க, அதுலேயும் ஒரு சின்ன வித்தியாசத்தில் பேசலாம். இது 9 10 8 1க்கு 7 லட்ச ரூபா கேட்க, 6.75 லட்ச ரூபாய்க்கு நடக்கும். தமிழ்நாட்டு வண்டி 8 லட்ச ரூபாய்க்கு நடக்கும். இது 7 மாடலு. 7 மாடல் 5.75 லட்ச ரூபாய்க்கு நடக்கும். எல்லாத்தையுமே நான் டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்லிடுறேன். அப்புறம் கால் பண்ணி ரொம்ப கேள்வியெல்லாம் கேட்க வேணாம். உங்களுக்கு ஆகும்னா எனக்கு கால் பண்ணுங்கள், இல்லைன்னா வேணாம். என் நம்பர் 8248324325. இந்த வண்டி 2012 மாடலு, 12.5 லட்சம் கேட்காங்க. 12 ரூபாய்க்கும் நடக்கலாம், 12 உடச்சி கூட எடுக்கலாம். ஐடி வேல்யூ 10 லட்ச ரூபானாலும் போட்டு கொடுத்துடலாம், அதை பற்றி பிரச்சனையே இல்லை. எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டு தான், லைஃப் டேக்ஸ் ஃபுல்லு. சோலாவில் நான் ஃபைனான்ஸ் போட்டேன்னா தமிழ்நாட்டுக்குள்ளே எந்த ஊருக்குனா நான் ஃபைனான்ஸ் போட்டு கொடுத்துருவேன். அதே இது ஸ்ரீராமில் போடணும்னா உங்கள் ஊரில் போடணும். இது 2009 மாடலு, கேஎல் ரீ நம்பரு. 8.75 ரூபா கேட்காங்க.
8 ரூபா வரைக்கும் பேசலாம். தமிழ்நாட்டு வண்டி 9 ரூபா கேட்பாங்க, 8.75 ரூபா, 8,000 ரூபாய்க்கு நடக்கும். அதுலேருந்து 1 லட்ச ரூபா, 1.25 லட்ச ரூபா கம்மியாக நடக்கும். கேஎல் ரீ நம்பருங்க. அதனால் கேஎல் ரீ நம்பர்னால் கேஎல்லேருந்து கேரளா வண்டி தமிழ்நாட்டு நம்பர் ரீ நம்பர் வாங்கி கொடுத்துருவாங்க. சீட்டு, பிளாட்ஃபாரம், செட்டு, டிவி எல்லாமே இருக்கும். ஃபிட்டிங்ஸ் வண்டி தான். கேரியர் முத கொண்டு வந்துடும், ஸ்டிக்கரோட வந்துடும். 2 டயர் ஒரிஜினல், 2 டயர் பட்டனு. 1 லட்ச ரூபா கம்மியாக எடுக்கணும்னா கேஎல் ரீ நம்பர் தான் எடுக்கணும். இது 2012 மாடல், ஒரிஜினல் தமிழ்நாட்டு வண்டி. 15 லட்ச ரூபா கேட்காங்க. செட்டு டிவி, பந்தல் டாப்பு, 2 கேரியரு, ரெண்டு பம்பரு எல்லாமே ஃபுல்லாக போட்டிருப்பாங்க. Full fitting. இந்த வண்டியை பார்த்தீங்கன்னா வண்டியை விட்டு நவல மாட்டீங்க, அந்த மாதிரி இருக்கும். ஆனால் ரேட்டு கொஞ்சம் கூட இருக்கும். உங்களுக்கு தகுதி இருக்குன்னா எடுக்கலாம். ஏன்னா 3 ரூபா 3000 ரூபா போட முடியும் ஃபைனான்ஸ். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஏற்றி போடலாம். இந்த வண்டிக்கு 10 ரூபா டு 12 ரூபா ஃபைனான்ஸே கொடுப்பாங்க. 12 மாடலு. ஸோ மைண்டில் வச்சுட்டு அடிங்க. இது 14 மாடலு, 17 லட்ச ரூபா கேட்குறாங்க. 14 மாடல் தமிழ்நாட்டு வண்டி 14 லட்ச ரூபாய்க்கு தான் விற்கிது. இந்த வண்டிக்கு ஃபிட்டிங்ஸ் 3.5 லட்ச ரூபா போட்டிருக்காங்க. அந்த ஃபிட்டிங்ஸ்க்கு ஏற்றி ஒரு 3.5 லட்ச ரூபா ஃபிட்டிங்ஸ் போட்டிருக்கறதுனால அதுக்கு ஒரு 3 லட்ச ரூபா ஏற்றி கேட்குறாங்க. நேரில் வாங்க, அதுலேயும் ஒரு 25 ரூபா 50 ரூபா கண்டிப்பாக குறைச்சி எடுக்க முடியும். எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டு தான். லைஃப் டேக்ஸ் வண்டி தான், ஒரிஜினல் லைஃப் டேக்ஸ் வண்டி. வண்டி தெளிவாக இருக்கும். இந்த ரெண்டு வண்டி ஒரே இடத்துல பார்க்கணும். திருநெல்வேலி பக்கத்தில். திருநெல்வேலியிலேருந்து 5 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர்லேயும் பார்க்கலாம், 50 கிலோமீட்டர் 100 கிலோமீட்டர்லேயும் பார்க்கலாம். அது நான் கூப்பிட்டு போய்க்கிறேன். திருநெல்வேலி வந்தால் மட்டும் போதும். சென்னை கஸ்டமர், வெளியூர் கஸ்டமர், திருப்பூர், கோயம்புத்தூர் கஸ்டமர்லாம் பஸ்லேயோ ட்ரெயின்லேயோ வந்துடுங்க. நான் என் காரில் பிக்கப் பண்ணிக்கிறேன். காருக்கு டீசல் மட்டும் போட்டுருங்க. ஒரு 1000 ரூபா வரும் அதிகபட்சம். இல்லைன்னா 500 ரூபாயும் போட்டு வண்டி நான் சுற்றி சுற்றி காமிக்கிறேன். பிடிச்ச எடுங்க, பிடிக்கலனா எடுக்க வேண்டாம். பிடிச்சா வண்டி எடுத்திங்கன்னா 10,000 ரூபா கமிஷன், எடுக்கலைன்னா 1000 ரூபா செலவு கொடுத்துட்டு நீங்கள் சந்தோஷமாக போய்கிட்டே இருக்கலாம். அதுக்காக நான் வண்டி காமிக்கல அப்படின்னா உங்களுக்கு வந்து போய் வர்ற போக்குவரத்து செலவை நான் கொடுத்துட்றேன். இது ஓல்டு மஹிந்திரா 2000 மாடலு, 3.5 லட்ச ரூபா கேட்காங்க. அது 3.25க்கும் நடக்கலாம், 3 ரூபாய்க்கும் நடக்கலாம். ரெக்கார்டு ஃபுல்லு, ஒரு வருஷம் FC insurance current, life tax full கரண்டில் இருக்குது. 2 டயர் ஒரிஜினல், 2 டயர் பட்டனு. என்ஜின் சுத்தமாக இருக்கும், 100% இருக்கும். என்ஜின் சீஸ்னால் நம்ம ஆயில் நானே செக் பண்ணி காமிச்சிருவேன். புதுசாக எடுக்கிறவங்கள பழசாக எடுக்கிறவங்க. இந்த வண்டி நான் கொடுத்த வண்டி 2011 மாடலு. இது ஒரு ஓல்டு மஹிந்திரா 99 மாடலு, 3 உடச்சி கிடைக்கும். இந்த வண்டி 2001. இந்த வண்டி 2000 மாடலு, 3 லட்ச ரூபா கேட்காங்க. ஒரு 2.80க்கு நடக்கும். புது பெயிண்டிங், புது அப்பாலிஸு, புது டயரு, வண்டி தெளிவாக இருக்கும். 2 டயர் ஒரிஜினல், 2 டயர் பட்டனில் இருக்குது.
இப்போ ஸ்கூல் ட்ரிப்பு ஓப்பன் ஆக போகுது. ஸ்கூல் லீவுக்கு வண்டிகள் பறக்கும். ஸோ ஸ்கூல் ட்ரிப் ஓட்டுறதுக்கு, ஒரு கம்பெனி ட்ரிப் ஓட்டுறதுக்கு செட் ஆகும். சென்னை வண்டி மாதிரி இருக்காது, திருநெல்வேலி வண்டி நல்லா இருக்கும். அதுக்காக சென்னை வண்டியை நான் குறை சொல்லலை. ஸோ கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் கம்மியாக இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு அந்தளவுக்கு ஓட்டம் இருக்குது. இது 2011 மாடலு, 11 லட்ச ரூபா கேட்குங்க, 10.5 லட்ச ரூபாய்க்கு நடக்கும். இதுக்கு ஃபைனான்ஸு வந்து 8 லட்ச ரூபா 9 லட்ச ரூபா வாங்க முடியும். ஒரு 2 ரூபா தான் இருக்குனே வண்டி எடுக்கணும்னா இந்த 11 மாடல் தான் எடுக்க முடியும். இல்லைன்னா 12 மாடல் எடுக்கணும். வண்டி தெளிவாக இருக்கும். புது பெயிண்டிங், புது ஸ்டிக்கரிங், இன்ஜினு, சீட்டு கீட்டு எல்லாமே பக்காவாக இருக்கும். Thank you, நன்றி.